சற்று முன் கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, Delhi கார் வெடிகுண்டு தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகள் முப்பத்தி இரண்டு கார்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்த சதித்திட்டம் தீட்டியிருந்ததாக தகவல் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பாபர் மசூதி இடிப்பு நாளான டிசம்பர் ஆறாம் தேதி அன்று நாடு முழுவதும் மிகப்பெரிய தாக்குதலை நடத்த பயங்கரவாதிகள் சதி திட்டம் தீட்டியிருந்ததாக தற்பொழுது ஒரு முக்கிய தகவல் வெளியாகி இருக்கின்றது. அந்த வகையில் முப்பத்தி இரண்டு கார்களில் வெடிபொருட்களை எடுத்துச் செல்ல தயாராக இருந்த அதிர்ச்சி தகவல் இந்த விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வெடிபொருட்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்ட நான்கு கார்கள் இதுவரை பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் முக்கிய செய்தி வெளியாகி இருக்கின்றது. Delhi கார் வெடிகுண்டு தாக்குதலில் தொடர்புடைய மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டதால் மிகப்பெரிய சதி திட்டம் முறியடிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன், தற்பொழுது இந்த Delhi கார் வெடிகுண்டு விபத்தை தொடர்ந்து ஒரு சதி திட்டம் முறியடிக்கப்பட்டிருப்பதாக முக்கிய செய்தி வெளியாகி இருக்கின்றது. முழுமையான தகவல்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரியங்கா. கடந்த பத்தாம் தேதி Delhi யில செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு பக்கத்துல கார் வெடித்து பதிமூன்று பேர் இது வரைக்கும் உயிரிழந்திருக்கிறாங்க. இது ஒரு பயங்கரவாத தாக்குதல். இது வந்து பதிமூன்று பேர் உயிரிழந்தது பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழல்ல இதுல ஈடுபட்டவங்களை பிடிக்கிறதுக்கான வேலைகள்ல நம்மளுடைய புலனாய்வு அமைப்புகள் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்க ரொம்ப டீப்பா விசாரிக்கும் போது பல்வேறு முக்கிய தகவல்கள் வந்து வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அதன் தொடர்ச்சியாக தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் பெரிய அச்சத்தையும் அதே நேரத்துல ஒரு ஆறுதலையும் தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதாவது Delhi யில ஒரு தாக்குதல் நடந்ததுக்கே பதிமூன்று பேர் வந்து உயிரிழந்திருக்கக்கூடிய நிலைமையில பயங்கரவாதிகள் முப்பத்தி இரண்டு தாக்குதல்களை நடத்த திட்டமிட்டிருந்தது தெரிய வந்திருக்கிறது. அதற்காக முப்பத்தி ரெண்டு கார்களை அவங்க பயன்படுத்த முடிவு செய்திருப்பதும் தற்போது விசாரணையில வந்து தெரிய வந்திருக்கிறது. பாபர் மசூதி இடிப்பு நாளான டிசம்பர் ஆறாம் தேதி இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்த சதித்திட்டத்தை பயங்கரவாதிகள் தீட்டி இருந்ததாக புலனாய்வு துறை அதிகாரிகள் வந்து சொல்றாங்க. அந்த முப்பத்தி ரெண்டு இடங்கள்ல தாக்குதல் நடத்துறதுக்கு அவங்க வந்து முப்பத்தி ரெண்டு கார்களை வந்து பயன்படுத்துறதுக்கு முடிவு செய்திருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப Delhi யில தாக்குதல் நடத்தப்பட்ட போது அந்த கார்ல வந்து எண்பது கிலோ அளவுக்கு அமோனியம் நைட்ரேட் இருந்ததாக சொல்லப்பட்டது. இப்ப நம்ம ஒரு ஒப்பீட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ அமோனியம் நைட்ரேட்டை வந்து பயங்கரவாதிகள் சேர்ந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இப்ப சற்றேறக்குறைய ஒரு காருக்கு நூறு கிலோ அப்படின்னு வச்சு பார்த்தா கூட இருபத்தி ஒன்பது கார்ல வந்து வைக்கிறதுக்கான அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து வெடிமருந்துகள் இருந்திருக்குது. ஸோ அந்த நம்பர்ஸையும் இந்த நம்பர்ஸையும் பார்க்கும்போது நம்மளால வந்து அது ஒத்து போறத பார்க்க முடியுது. தற்போது இந்த மிகப்பெரிய தாக்குதலை நம்மளுடைய புலனாய்வுத்துறை தடுத்திருக்கிறது. இது ஒரு பெரிய ஆறுதலை தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இந்த கார்களுக்கு வந்து அவங்க ஒரு பல முறைகளை வந்து பயன்படுத்துறாங்க. எப்படின்னா, டைரக்டா போய் ஒரு காரை வாங்காம பல கை மாறி வரும்போது அந்த கார் தற்போது யாருக்கிட்ட இருக்குன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கு. அந்த மாதிரியான கார்களை தான் இந்த தாக்குதலுக்கு அவங்க பயன்படுத்த முடிவு செய்திருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று மூன்றுல பாம்பேல நடந்த தொடர் வெடிகுண்டு தாக்குதல் போல இந்த திட்டத்தையும் பயங்கரவாதிகள் தீட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு மார்ச் பன்னிரெண்டாம் தேதி இந்தியாவினுடைய வர்த்தக தலைநகர் என்று அழைக்கப்படக்கூடிய பம்பாயில அடுத்தடுத்து வந்து குண்டுகள் வெடித்தது. அதுலயும் நம்ம கவனிக்க வேண்டியது, அப்பயும் வந்து கார்ல தான் வெடிகுண்டை வச்சு வெடிக்க வச்சாங்க. அதே போல இருசக்கர வாகனங்கள்லையும் வெடிகுண்டை வச்சிருந்தாங்க. அதெல்லாம் அதுக்கப்புறம் சில வெடிக்காம இருந்த குண்டுகளை கூட நம்மளுடைய காவல்துறை வந்து தடுத்து நிறுத்தி அதை கண்டெடுத்தாங்க. விசாரணையில அதெல்லாம் வந்தது. தற்போது கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் ஆயிட்டா கூட மறுபடியும் அதே ஒரு ஃபார்முலா வந்து எடுத்து கார்ல வந்து வெடிமருந்தை வச்சு வெடிக்க வச்சு தாக்குதல் நடத்துறதுக்காக வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த தாக்குதல்ல இருநூற்று ஐம்பத்தி ஏழு பேர் உயிரிழந்தாங்க. அது மாதிரியான ஒரு மேசிவ் நம்பர்ல உயிரிழப்புகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கறதான் பயங்கரவாதிகளுடைய திட்டமாக இருந்திருக்கிறது. நல்வாய்ப்பாக அது நடக்கல. நம்மளுடைய புலனாய்வு அமைப்புகள் அதை தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. இன்னும் அவங்க நடத்த போற விரிவான விசாரணையில மேலும் பல முக்கியமான தகவல்கள் வெளிவரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். சீதா.
நன்றி கவியரசன், தற்போது வரை இருக்கக்கூடிய தகவல்களை வழங்கியமைக்கு.